அவன் மேல எந்த சந்தேகமும் பட வேண்டாம். அவன் நல்லவன். இவன் வச்சிருக்க சில நட்புல குற்றம் இருக்கு. இவனை மாத்தி தரேன், ஜெயிச்சு தரேன், போங்க. என்னப்பா மாத்தி தரேன், நாளை காலை என்னை பார்த்து போங்க. ஓகே, போங்க. கருப்பசாமிக்கு பாப்பா சட்டையை பட்டணம் மாட்டு வா. ரொம்ப புழுக்கமா வச்சிருக்கான். என்ன கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா, கையோடு கை சேர்த்து கொள்ளலாமா? சதீஷ் உட்கார். 1 2 3 4 5 6 கிரகம், 5 கிரகம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன் பையன் இருதார யோகம் உள்ளவனாச்சே. அந்த கணக்குல அதுதான். அதனால 1 2 3 4 கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி வரை கிரகங்கள் இருக்கு. கார்த்திகையிலே பெண் வந்துடும். உன் மகனை சம்மதிக்க வச்சிருந்தேன், கல்யாணத்தை வெற்றியாக்கி தரேன். போதுமில்ல? பக்கத்துல வா. இந்தா, நல்லா இருக்கு. வாமா பேங்கு. ஆமாப்பா, சந்தோஷமா இருடா. யாருடா நீங்க? Very good. கல்யாணம் சொந்தமா கேட்டு வந்தது யாரு? வாப்பா. யாருக்குண்ணா கல்யாணம்? பையனுக்கு. மாப்பிள்ளையே வந்திருக்காரு ஒரு இடத்துல இருந்து. உனக்கு கல்யாணம் ஆயிடுதாடா? ஆகல. நில்லு, அப்படி நில்லு. பேங்க்ல கடன் இருக்கு, டாக்குமெண்ட் இருக்குங்கிறது ஒரு பக்கம் உண்மையாக இருந்தாலும் நீங்கள் இரண்டு பேரும் கேட்டு வந்த கேள்வி உங்களுடைய பிள்ளைகளை பற்றி உள்ள சூழ்நிலைகளைத்தான். உண்மையா? கால் விட்டுவாங்கோ. கண்ணீரும் கவலையும் வாங்க. என்ன வேண்டும் பிள்ளைக்கு?
அந்த பணம் ஏமாற்றப்பட்ட பணம் 3 பிரிவாக உனக்கு வந்து சேரும். இப்போதைக்கு வழக்கு பதிவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கின்றது. அதுல புதுமையான தொழிலை ஆரம்பிக்க வேண்டிய வழியை வகுத்து தாரேன். புரியுதா? அந்த கடனை மீட்டதுக்கு நல்வழிப்படுத்தி தாரேன். போதுங்களா? அந்த பிரச்சனையில உடல்நிலையும் மனநிலைகளும் பாதிக்கும், குடும்பம் பிரிஞ்சு போகும். அப்படி போகாமல் காப்பாத்தி தரேன். அடுத்த வாரம் என்னைய பார்க்கலாம். வெற்றி உண்டு. நேரம் இங்க வரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆம்பளை பையன் பிறப்பான், முருகான்னு பேர் வைக்கணும். போ கால் வந்துட்டு. என்னடா தொழில் பார்க்குற இப்போ? தொழிலுக்கு முன் வரணும்ல. அங்கங்க நிறைய பாலிசி பாயிண்ட்களை தூக்கிட்டு அலைஞ்சி யாரா நடக்க நிப்பாட்டியா? அப்போ ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிடலாமா? அதுக்கு பணம் எவ்வளோ வச்சிருக்க கையில? நான் தான் கொடுக்கணும். கால் வந்துட்டு வா. எப்படி நான் கொடுக்கறது? டங் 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 டங். எப்படிப்பா கொடுக்கிறது? அள்ளி கொடுத்தா அளவில்லாத செல்வம் பெறும்லா. குடு. கண்ணை மூடி உட்காரு. கருப்புசாமி இந்த அப்பா தொழில் பார்க்க பணமும் கிடைக்கும். இந்த ஆண்டுல கல்யாணமும் உனக்கு நிர்ணயமாகும். வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன் மகனே. நல்லது. அது மனநிலைகள் சரியில்லாம உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு, சரியாக்கி தரேன். போயிட்டோம். கால் ஒன்று வாப்பா, இருக்கட்டும். நலந்தானா நலந்தானே. 5 ஸ்டார் மிட்டாய். உன் பையன் எங்கேயா இருக்கான்? ஏய், உன் பையன் எங்க இருக்கான்?
சென்னையில் IT company வேலை.
அப்படியா? கம்ப்யூட்டர்ல நிறைய பார்க்காத விஷயம்லாம். சரி, என்ன செய்யணும்பா இப்போ?
கல்யாணம் பண்ண
அவன் கல்யாணம் முடிக்க
அவன் ரெடியாக எப்போ நடக்கும்
கேட்டுவான்னு சொல்லிட்டான்.
சொல்லிட்டு.
பங்குனி மாதத்துக்குள்ள கல்யாணம் நடக்கும். இந்தா, வெற்றிகரமாக நடக்கும்.
சின்ன பையனுக்கு வேற
சின்ன பையன் பக்கத்துல வாயா. உன் சின்ன பையனுக்கு 90 நாள்ல ஒரு கம்பெனில இருந்து கூப்பிடுவாங்க. சந்தோஷமா இருக்கும்.
உடம்பு.
அது இப்ப நடக்காது. அடுத்து வந்து பார். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு ஈரோடு. இப்போ இவ்வளவு தரமும் மெட்ராஸு, இப்போ திடீர்னு ஈரோடு.
ஈரோடு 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 வாங்க, ஈரோடு முதல்ல உட்காருங்க.
குழந்தைங்களா உட்காருங்க. ஈரோடு வாங்க. ஈரோடு.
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 உடல்நிலை பாதிக்கப்பட்ட மகனோடு வந்தவர்கள். உங்களுக்கு ஈரோடா, ஒரு ரோடா, ஈரோடா? ஈரோடு. உட்காருங்க. உன் மகனுடைய உடலை உள்நோக்கி நான் பார்த்தேன். இது ஒரு வகையான நோய் அல்ல. இது உடல் ரீதியான நோய் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இது உணர்வு சம்பந்தமாக மனதில் ரெக்கார்டிங்கான ஒரு வகையான ஒலி நயங்கள். தன்னை அறியாமலே அப்படி ஒரு பழக்க உணர்வுல அது பதிவாயிடுது. ஆனா அது சின்ன வயசுல இருந்தே அந்த பதிவு இயக்கம் இருக்கு. அதனுடைய தன்மை எப்படிப்பட்டது அப்படி என்றால், சில குழந்தைகள் குழந்தையாக இருக்கும் பொழுதே நுரையீரல் ஈரல்கள் துடிக்கும் பொழுது இப்படி சத்தம் காக்கும். அது அந்தந்த நேரத்துல வளர்ச்சியாகி நிறைய பேர்களுக்கு மாறிடும். இவனுக்கு அது மாறல. அந்த மாற்றம் இல்லாம வந்தனால முதல்ல குழந்தை பருவத்துல இருந்திருக்கு. அதுக்கு பிறகும் மெல்ல மெல்ல வளர்ந்துருக்கு. இப்பவும் அதை மாற்ற முடியாத நிலையில இருக்கு. ஆனால் இதை மாற்றிவிட முடியும் அப்படின்னு உத்தரவாயிருக்கு. கால் சொல்லலாம். போன ஆட் பண்ணலாம். ஏய் போன ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, உட்கார். இந்த இழுப்பு சப்தம் வராம நிறுத்தி வச்சு தந்துருந்தேன். 3 முறை என்னைய பார்க்க வரணும். இந்த 3 முறை என்னைய பார்க்க வரணும்னு நான் சொல்றேன்னா அதுல அர்த்தம் நிறைய இருக்கும். எந்த நேரத்தில் திடீரென்று இவனுக்கு மருந்து கொடுக்கணும்னு ஒரு முடிவு வரும். அப்பொழுது அதை நிறுத்தி வச்சிடலாம். சரியா? மாத்தி தந்துருந்தேன். வேற என்னடா வேணும்? வருமானத்துக்குரிய வழி வேணும். இந்தா வாங்கி தாரேன், வெற்றி ஆக்கி தாரேன்.
சொல்றாரு அப்புறம் கேளு கேட்டா
வேற என்ன வேணும்?
கால் வலி.
கால் வலிக்கு டாக்டரை பார்த்துட்டியா?
பார்த்தேன்.
ரத்தம் இல்லைன்னு சொல்றாங்க சாமி. அப்புறம்
அது நம்ம இங்க வந்து விலை கொடுக்க முடியாதுல்ல, வேக கொடுக்க முடியாதுல்ல.
அது நம்ம சாப்பிடணும்னா அப்புறம் டாக்டர்
பிளட் சர்க்குலேஷனை கரெக்ட் பண்ணணும், புரியுதா? அது செய்யுங்க முதல்ல. உனக்கு வேற என்னப்பா வேணும்? மனங்குழம்பாம கேளு. உன் பிள்ளைய வாழ வச்சு தரேன், வெற்றி ஆக்கி தரேன்.
தம்பி மாற கேக்கு சாமி.
மாறக்கூடாது, 9 மாதங்கள் வரை மாறக்கூடாது.
அப்புறம் நீயே மாற்றி கொடுத்துரு சாமி.
நான் வாங்கி தரேன், போயிட்டு சந்தோஷமா.
சத்தமில்லாத நிறுத்தி கொடுத்துரு சாமி.
இப்ப நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டீங்க, ரெண்டாம் தரம் பழையபடியும் முதல்ல இருந்தா இது விட்டு வாங்க. சந்தோஷமா இருடா தம்பி, உனக்கு இது நின்றும் போ. கர்மசாமிக்கு அக்காய் வா. தனிமரம் யாரு? தனிமரம், கணவன் இல்லாத மங்கை தனிமரம். வருக மகளே வருக. விழுந்து கும்பிடு காயப்படாம. சீ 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 சீ, அருவருப்பா இருக்கு. என்ன வேணும்?
எனக்கு உடம்பு நல்லா பண்ணுங்க. வீட்டில்
ஒரு இடம் கிடக்காத உனக்கு செட் பண்ணி தந்துடுறேன். என்ன வருமானத்தை வழிவகுத்து தாரேன்.
நல்லா இருக்கணும். வீட்டில் எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டு.
அது முனியாண்டி சாட்டை, அதை நிறுத்தி தாரேன். 3 முறை பார்க்கவா நின்று போ. வாமா, பையனை பத்தி கேட்டு வந்தவங்க. குடிப்பதற்கு ஒரு மரம் இருந்தால் அவனை மறந்து விடலாம். ஒரு மரம் இருந்தால் குடித்து விடலாம். இருப்பதோ 2 மருது, என்ன செய்வேன்? உன் பையனை திருத்தி தரணும். நீ உட்கார், கண்ண மூடி உட்கார். என்ன ஒட்டையா ரெட்டையான்னு உட்கார்ந்தா எப்படி? அப்ப நிக்கணும். உள்ளத்தை நேர்படுத்துங்கள் பார்க்கலாம். என்னைய மட்டும் சிந்திங்கள். சுவாஹா. இந்தா உன் மகனுடைய உள்ளத்தை அடக்கியாச்சு, உணர்வை அடக்கியாச்சு. சீர்திருத்தி இனி சண்டை இல்லாம அடக்கி வச்சு தரேன். இந்தா வெற்றி ஆகியா.
சாமி, அந்த பொண்ணு வருதுன்னு சாமி.
பக்கத்துல
ஒரு பொண்ணு போய் கேட்டு வந்தாங்க சாமி. அதே வந்து அமையுமா?
பொறுமையா இருங்க, முடிச்சு தரேன்.
சரி.
இந்தா
அந்த ஓட்டு பிரச்சனை அப்படியே இருக்குது சாமி.
அடுத்து பேசுவோம்.
சாமி.
கர்மசாமிக்கு ஈரோடு தோட்டம் சொத்து தோட்டமா கேட்டு வந்தவங்க யாரு? வாணே, என்ன தோட்டம்னே? புயல தோட்டமா? கால் வந்துட்டாங்க. என்னமா புயலன்னு சிரிக்கியா? ஈரோடு மாவட்டத்துல புகையிலை உண்டுமா கிடையாதப்பா? உண்டுலா? ஈரோடுல புகையிலை பயிரிடுதல் உண்டுலா?
பக்கத்தில் அந்தி.
பின்னையும் தான் கால் வந்துட்டுவா நீ.
அந்தியூர்ல இருந்து கர்நாடகா போற வழியில தான் பயிரிடுதாங்க ரொம்ப. அப்படிதானப்பா? சரணா? பாத்துப்பா. நம்ம குதிரை அங்க வர போச்சுப்போம். அதெல்லாம் கேட்டேன். உட்கார. உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன். உன்னுடைய இடம் நிலம் சம்பந்தமான விஷயத்துல நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. சரானா? அந்த வழக்குகள்ல உனக்கு வெற்றியாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. இல்லை அப்படி சொல்லிருக்கு. சரி வாப்பா. இந்தா இந்த வழக்குல உன் பக்கம் ஜாதகமாக நடக்கும், வெற்றியாக்கி தருவேன். போயிட்டு வா.
கடவுள நீங்க வந்திருக்கீங்க.
ஒரு கேள்விக்கு தான் பதில். அடுத்து கருப்பசாமிக்கு அதே ஈரோடு எல்லை என் பிள்ளைகள் எல்லாம் ஒற்றுமையா வாழணும்னு கேட்டு வந்தவங்க. எனக்கா பிரச்சனை இல்லைங்க.
வழக்கு நடக்குது சார் 15 வருஷம்.
நீங்களா வந்தீங்களா நான் கூப்பிட்டு வந்தீங்களா? இப்போ என்னுடைய பிள்ளைகள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று கேட்டு வந்தவங்க யாரு?
வாமா வாங்கம்மா.
பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாருப்பா? ஈரோடு. தொழிலை பத்தி கேட்டு வந்தது யாரு? வருமானங்கள் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? வாமா, வழக்கு விஷயமா வா. என்ன வழக்கு? என்ன வழக்கு?
காட்டு மேல 15 வருஷமா
இடம் சம்பந்தமா வந்தவங்க வான்னு சொல்றது கேட்கல. இப்போ வழக்குன்னு சொன்னோன்னா வராங்க. சரி, கால் வந்துட்டாங்க. ஜெய் பவானி தேவி சர்வரட்சகி ஆம்பிகை. வா பக்கத்துல
முன்னாலே வாங்க, முன்னாலே வாங்க, உட்காருங்க.
விநாயகர் இருக்காரு. உங்க ஏரியால இருக்காரா? இந்த வழக்கு இன்னும் 6 மாதம் கழித்து தான் உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் ஆகும். அதுல உங்க பக்கத்துல நீதி கிடைக்கும்.
சரி
ஏன்னா உங்க உரிமைகளை கைவிட்டு போக விடாம காப்பாற்றணும்னு உத்தரவாயிடுது.
சரி சரி
கால் வந்துட்டு வரலாம். கால் வந்துட்டு வாங்க. அடுத்த உத்தரவு திருப்பூர்.
திருப்பூர் வாங்க, திருப்பூர்.
நாளைக்கு ஈரோடு இருக்கு. இந்தா பக்கத்துல இந்தா வாயை குறைச்சிக்கோ, எல்லாம் வெற்றி ஆயிரும்.
சரி.
வாமா பக்கத்துல. உங்க வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்காரு? சரி, மாத்தி தாரேன், தெளிவு பண்ணி திருத்தி தாரேன்.
பெரிய
இன்னொரு பிள்ளை
ரெண்டு பிள்ளைங்க ரெண்டு படிச்சு.
பெரிய பிள்ளைய திருத்தி தாரேன். ரெண்டு பிள்ளையும் சண்டை போடுது, அதையும் மாத்தி தாரேன். ஓ கருப்பசாமிக்கு திருப்பூர். நான் நடத்துற தொழில கடனும் வேதனையும் இருக்கு சாமி, அதை தீர்த்து தான்னு கேட்டு வந்தது யாரு? வாப்பா.
என்ன தொழில் நடத்துற?
சாமி சார்கம்பெனி
நிப்பாட்டிக்கா. முதல்ல ஈரோட்டுக்கு நின்று
சாமி, ஈரோடு திருப்பூர் பக்கத்தில் தாங்க சாமி.
அப்படி கேட்கணும். உனக்கு ஊர் இது?
எனக்கு காங்கேயம். காங்கேயம்.
டெக்னிக்கல் பாயிண்ட் இங்க அடிக்காத தம்பி, பொறுமையாரு. காங்கேயம் உத்தரவு நாளைக்கு இருக்கு. நான் மாவட்டத்துக்கு கேட்கல, ஊரவே பர்டிகுலரா சொல்லி கூப்பிடுறேன். இன்னொரு காலம் விட்டுறானே. உட்காருமாக்கள, என்னப்பா வேணும்?
சாமி தகுடு
அமைதி அமைதி.
அந்த சக்தியை அழிச்சாச்சு.
சரிங்க சாமி.
உன் தொழிலுடைய தடையை நீக்கி வெற்றியாக்கி தந்துருந்தேன்.
சரிங்க சாமி.
புதுமையாக கம்பெனிக்கு ஆர்டர்களையும் வாங்கி தரேன்.
சரிங்க சாமி.
இந்த அப்படி வெற்றி உண்டு.
பணம் கொஞ்சம் வெளியில் இருக்கிறது வாங்கி.
கையில பணம் தந்துட்டு உனக்கு கிடைச்சாச்சுன்னு அர்த்தம்.
சரி.
நல்லா இருப்பான். சரி. அதே திருப்பூர் எல்லை, திருப்பூர் அப்படியா? என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில மன வருத்தம் இருக்கு, அதை சரி பண்ணி தாங்கன்னு கேட்டு வந்தவங்க யாரு? வாமா, எந்த இடமா திருப்பூர்ல?
திருப்பூர்ல வேற
கால் வந்துட்டோம்.
குடிக்கு அடிமையாகி.
முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா. மாரியம்மன் கோயில் இருக்கா உங்க எல்லையில? உங்க கிராமத்துக்கு போற வழியில இடதுபுறத்துல இருக்கா?
கருப்பாயம் இருக்குங்க.
கற்பராயம் உங்க ஊர் எல்லையில இருக்கக்கூடிய தெய்வம். ஆனா உங்க ஊர் எல்லையில போகக்கூடிய மெயின் பிரதான சாலையில ஒரு பாலத்தை தாண்டி ஒரு அம்மன் கோயில் இருக்கு. கால் வந்துட்டு வாங்க. நீ இல்ல இல்லைன்னு 4 தடவை சொன்னா நான் கரெக்டா அதை நிரூபிச்சு காட்டி சொல்ல வேண்டி இருக்கு. என்ன செய்ய முடியும்? உண்மையா இல்லையா? கலைமகள் கை பொருளேன் உன்னை கவனிக்க ஆடில்லையோ, விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரலில்லையோ. இந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா? உங்க காலத்துல உள்ள பாட்டு தான், வசந்த மாளிகையில் உள்ள பாட்டு. அந்த காட்சியை பார்த்திருக்கீங்களா? பாட்டை வாணிஸ்ரீ அம்மா பாடுவாங்க, சிவாஜி கணேசன் நாகேஷ் சார் அப்படி குடிச்சுக்கிட்டு நிற்பாங்க. அதை மாதிரி உன் பிள்ளை குடிச்சு நிக்கானவங்கள கால் வந்துட்டுவாங்க. கால் ஈச்ச தாங்க முடியாது.
நீ குடிப்பியால? கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா. உன் பையனுக்கு குடி மட்டும் இல்ல, மைண்ட் டிப்ரெஷன் ஆயிருக்கு, கொஞ்சம் மனநிலைகளும் சரியில்லை. அதுக்கு அவனுக்கு 3 வருஷத்துக்கு முன்னால ஏற்பட்ட ஒரு நட்புல அவனுடைய பாதிப்பு உள்ளம், அதுல ஏற்பட்டது அவனுக்கு ஒரு பய உணர்வு தோன்றி மனவேதனையாகி வாழவா சாகவான்னு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனாலும் அவனை சீர்திருத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமா? ஒண்ணு கூட காலில் விட்டுவாங்க. நீ பேசுறது இங்க எடுக்காது, நான் பேசுறது தான் எடுக்கும். அதனால வீணா வாயை கொடுத்து ஏன் பிரச்சனையை ஓட்டுறீங்க?
அமைதியா இருங்க.
வா மகளே, உன்னுடைய லட்சியம் உன் பிள்ளைய திருத்தணும், சரியாக வாழ வச்சு தரணும், கண்டம் இல்லாம இருக்க வைக்கணும், அவ்வளவுதானே என் பொறுப்பு. காலையில என்னைய பார்த்துட்டு போ, எல்லாம் ஜெயிச்சு தரேன். சரிண்ணா? இந்தாப்பா, வாழ வைப்போம், சந்தோஷமா. கர்மதாமிக்கு அப்படியா? அதே திருப்பூர் நிறைந்த கடன்களால் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைந்த மகன். பாப்பா எப்படி போங்கண்ணே, என்ன போயிட்டு உங்க இடத்துல வந்து உட்கார்ந்துக்காங்க. மனைவியின் ஆரோக்கியத்தை பத்தி கேட்டு வந்தது யாருப்பா? வாங்க அப்படின்னு இல்லைக்காங்க. கூப்பிடுவோம்ல, செலக்ஷன் பண்ணி நிப்பாட்டிக்கலாம்னு ஒரு முடிவு தான், வேற ஒன்றும் இல்லை. நீ உட்கார்ந்துருக்க காம்பவுண்டே சரியில்லையே. திருப்பூர்ல எங்க உட்கார்ந்துருக்கிறேன்?
உடுமலைப்பேட்டை குறிஞ்சேரி,
திருப்பூருக்கு இதுக்கு என்ன தொடர்பு?
திருப்பூர் மாவட்டம் சார்.
அங்க போய் உட்காருப்போ.
வாங்க.
போ. திருப்பூர்னா திருப்பூர் மட்டும் வா, தேவையில்லாம வந்துகிட்டு இருக்கி. அவ திருப்பூர்காரி வந்தா பேசியாச்சு.
திருப்பூர் மட்டும் தான் வரணும்.
திருப்பூர்னா திருப்பூர் மட்டும் வந்து நில்லுங்க. தேவையில்லாம மாவட்டம் மாவட்டம் அப்படிலாம் கதை வச்சுக்கிட்டு இங்க யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நான் ஒவ்வொரு ஊரா சொல்லி கூப்பிடுதானே, பொறுமையா இருந்து வர வேண்டாம்.
நீங்க இப்படி வந்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளுக்கு லேட் ஆகும்.
உங்களுக்கு எந்த ஊரு? உங்களுக்கு
எந்த ஊரு?
படுத்துக்கோளம் சோழநகர்,
அது திருப்பூர்
திருப்பூர் மாவட்டம்.
திருப்பூர் மாவட்டம்.
இல்ல, திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டம் அமராவதி வரும் பாருங்க.
திருப்பூர் மாவட்டம்.
அமராவதி. இந்த அவினாசி ரோட்டெல்லாம் கடந்து போகணுமே, அதானே?
உடும்பள்ளி தக்க வரும் திருப்பூர்.
உங்களை கூப்பிடல நான். திருப்பூர் திருப்பூர் மட்டும் பர்டிகுலரா வாழ்றவங்க வாங்க.
திருப்பூர் மட்டும் அந்த உட்காருங்க.
திருப்பூர் வரலாம். இது வந்து அவங்க இது ஒரு வழக்கமா வச்சுக்கிட்டாங்க. வாங்க. திருப்பூராமா வா, கால் வந்துட்டு வா.
நானே திருப்பூர் மாவட்டம்னு சொல்லி கூப்பிடுவேன், அப்ப எல்லாரும் வந்துடலாம், உட்காரலாம். உடல்நிலையால் பாதிக்கப்பட்டது யார்? என்ன செய்து? சரி, என்ன செய்யணும் இப்போ உனக்கு?
மாசம் அமௌண்ட் 4
எத்தனை லட்சம்? இந்தா 1.5 லட்சம் ரூபா முதல்ல கிடைச்சிரும். வாங்கிக்கிட்ட, கவலைப்படாம வாழ வைக்கிறேன். பக்கத்துல வா. அடுத்து திருப்பூர் யாரு? மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? வாங்க, கால் வந்துட்டு வாமா. முத்துக்கடும். உன் பிள்ளைக்கு கொஞ்சம் சனி பகவானுடைய தோஷம் சரியில்லை. அதனால அவனுடைய வருமானத்துக்குரிய வழியும் குழப்பமா இருக்கும். அவனுடைய பழக்க வழக்கத்திலையும் தவறு இருக்கும். இருக்கா? கால் வந்துட்டு வா. வேற என்ன வேணும்? இன்னும் பொம்பளை பிள்ளை பிறக்கும், மாரியம்மான்னு பேர் வச்சுக்கா, வெற்றி உண்டு. போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு எக்கா திருப்பூரா உனக்கு? உன் வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? வாங்க ரெண்டு பேரும். உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்கள் சொத்து கால் வந்துட்டு வாங்க. திருவேங்கடம். என்ன வேணும் உங்களுக்கு? உடல்நிலைகளை பத்தி இப்ப பேசும் பொழுது அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்குன்னு உத்தரவுல இருக்கு. அப்படி ஒரு நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
குழப்பிட்டே.
கால் வந்துட்டு வாங்க, நீ உட்காரு. கர்மசாமிக்கு அப்பா வரலாம். இந்தா அந்த நோய் உன்னை விட்டு குணமாயிரும், எந்த ஆபத்து வராம காப்பாத்துறேன். இன்னும் கொஞ்சம் அங்க தள்ளி உட்காருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்தாப்பா, ஜெயிச்சிட்டேன். ஒரு குறையும் இல்லாம வாழ வைக்கிறேன்ப்பா, வீண் குழப்பம் வேண்டாம், தைரியமா இருங்க.
6 மணி எனக்கு.
பார்ப்போம், 3 முறை என்னைய பார்க்க வாங்க, சரியாயிரும். கர்மசாமிக்கு திருப்பூர் திருமணம் சொந்தமா யாரும் கல்வி கட்டு வந்தீங்களா? பாப்பா திருப்பூர்ல எந்த இடம்டா?
சாமி இந்த கொடுவை திருப்பூர் பக்கத்துல தாராபுரம். தாராபுரம்.
எத்தனை கிலோமீட்டரு? கால் வந்துட்டு வரலாம்.
யாருக்கோ திருமகளா, அப்பாவுக்கு மருமகளா. பா, இது யாரு?
அண்ணன் சார்.
அண்ணன். இவன் யாரு? தம்பி.
தம்பி.
இப்ப கல்யாணம் முடிக்கணுமா?
அண்ணன் ரெண்டு பேருக்குமே.
கல்யாணம் ஆகல. காலை ரெண்டையும் பிடிங்க. காலில் வந்துட்டு வரலாம்.
அமைதியா இருக்கணும். டான்ஸ் நீங்க தான் பேசிட்டு இருக்கிறது.
அம்மா. ஆ, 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 ஆ. 3 தலைமுறைகளுக்கு முன்னால் உன்னுடைய வம்சத்தில் கல்யாணம் முடித்து வந்த ஒரு பெண்மணி ஆம்பளைகளால் பாதிக்கப்பட்டு வயிற்றில் குழந்தையோடு தூக்கு போட்டு இறந்து விட்டாள். அந்த பெண்ணினுடைய பாவதோஷம் 2 தலைமுறைகளாக அழைத்து கொண்டிருக்கு. அதனால கல்யாண தோந்தமான குறைபாடுகள் வேதனைகள் நடந்து கொண்டிருக்கு. உங்க ஜாதகத்தை பார்த்த உடனே சொல்லுவான், இதுல பாவங்கள் இருக்குன்னு சொல்லிடுவாங்கோ. இதுதான் உண்மை.
ஆமாங்க.
காலில் வந்துட்டு வாங்க. அதுக்கு வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத செஞ்சு உங்களை தெளிவாக்கி தரேன்ப்பா. இந்த வெற்றியாக்கி தரேன்.
சரிங்க.
சேர்த்துருவோம். காலையில என்னைய பார்த்து போங்க.
சாமி தொழில் அமையும்.
காலையில என்னைய பாருங்க, எல்லாம் முடியும். எல்லாரும் போய் ஒரு டீ அடிங்க. கடையில ரூபா கொடுத்துருங்க டீக்கு. நானும் இப்போ டீ குடிக்க வருவேன்.